நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே முக்கியமான காணொலியோடு சந்திக்கின்றோம். நாளைய நாள் சர்வதேச காணாமல் போனோருக்கான தினமாக ஆகஸ்ட் 30 இருக்கிறது. இன்றைய காணொலியை ஆரம்பத்திலே நாங்கள் தோழர் யுகபாரதியின் வரியோடு ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். மீதியூரில் தான் கடந்தால் காலையொளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும் என்ற ஒரு வரியை மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். மீதி இருள் தான் கடந்தால் காலையொளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும், தலக்கோது மிளங்காத்து செய்தி கொண்டு வரும் என்ற சொல்லி ஒரு பாடலின் அடிநாதமாக இன்றைய காணொலி ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். சர்வதேச காணாமல் போனோர் தினத்தை முன்னிட்டு நண்பர்களே, நாளைய நாளிலே இலங்கை தீவு முழுவதும் தமிழர்களால் ஒரு பாரியதொரு பேரணிக்கும் போராட்டத்துக்கும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற தருணத்தில் நண்பர்களே, இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது ஒரு பாரிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது நண்பர்களே. செம்மணி பலருக்கும் தெரியும், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். யாழ்ப்பாணத்தின் வாசலாக கருதப்படுகின்ற செம்மணி, அந்த நாங்கள் யாழ்ப்பாண நகருக்கு பிரவேசிக்கின்ற போது பிரதானமாக இருக்கின்ற வளைவிற்கு பக்கத்திலே செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி என்று சொல்லப்படுகின்றது. அது மயானமாக இருக்கின்றது. அது நீண்ட பாரிய கொலைகளை கொண்ட களமாக இருக்கிறது நண்பர்களே. 177 புதைகுழியிலிருந்து 177க்கும் மேற்பட்ட சடலங்கள் இதுவரை அந்த சடலங்கள் என்று சொல்வதை விட நண்பர்களே எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட நண்பர்களே. இது ஒரு பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காணாமல் போன நண்பர்கள், காணாமல் போன குடும்பத்தவர்கள் உயிர்கள் வருவார்கள் வருவார்கள் வருவார்கள், இன்று வருவார்கள், நாளை வருவார்கள், நாளை மறுதினம் வருவார்கள், அடுத்த மாதம் வருவார்கள், அடுத்த வருடம் வருவார்கள் என்று சொல்லி எல்லாம் எதிர்பார்க்கின்ற தருணத்திலே இப்படி ஒரு புதைகுழி வந்தது என்பது பாரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் பார்க்க வேண்டும், சர்வதேச காணாமல் போனோர் தினம் அக்டோபர் 30 2025 வருகிறது. இந்த காலப்பகுதியிலே ரணில் விக்ரமசிங்க நண்பர்களே கைது செய்யப்பட்டு தான் ஒரு நாடகமாடி இயலாமல் இருப்பதாக என்று சொல்லி நாடகமாடி இப்பொழுது அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிற நண்பர்களே. மேலே இயற்கை ஒன்று அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களே. ஏராளமான நண்பர்கள், ஏராளமான தோழர்கள் இந்த தேசத்திலே காணாமல் போயிருந்தார்கள். இந்த தேசத்திலே அடித்து கொல்லப்பட்டார்கள். சிலர் சொல்கிறார்கள் மஹிந்த குடும்பத்தினரால் சிலர் வெட்டி முதலைக்கு போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது நண்பர்களே. இப்படியெல்லாம் சொல்லப்படுகிற தருணத்திலே இயற்கை அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு குடும்பத்திலே ஒருவர், ஒரு குடும்பத்திலே பலர் காணாமல் போனால்தான் அந்த அந்த குடும்பத்திற்கு தான் அந்த வழி தெரியும் நண்பர்களே. இந்த துயரம் என்பது மிக பாரியதொரு துயரமாக இருக்கிறது. 5-6 வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக ஏராளமான சொந்தங்கள் போராடி வருகிறார்கள். இவர்களுக்கான ஒரு தீர்வு வர வேண்டும். இந்த சொந்தங்கள் இருக்கிறார்களா இல்லையா, இல்லாவிட்டால் அவருக்கான பரிகாரம் வழங்கப்பட வேண்டும், நீதி பரிகாரம். அந்த நண்பர்கள் சொந்தங்கள் பணத்தை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, அவர்கள் நீதியை எதிர்பார்க்கிறார்கள் நண்பர்களே. இந்த விடயத்திலே மிக கவனமாக நாங்கள் பார்க்க வேண்டும். பட்டலந்த வதைமுகமாக இருக்கலாம், காலிமுகத்திடலில் கூட, காலிமுகத்திடலில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூட பலர் தேசபந்துவாலும் ரணிலாலும் காணாமலாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் பகிரங்கமாக இருக்கிறது நண்பர்களே. அதே போல உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் மிக முக்கியமாக ரணிலுக்கு கணிசமான பங்கு அவர்களுக்கு இருக்கிறது. நல்லாட்சி அரசாங்கத்திலே சாதாரண நபர் அல்ல, பிரதமராக இருந்தவர். அப்ப இந்த அடிப்படை நண்பர்களே தட்டி கழித்து விட முடியாத பொறுப்பு இவர்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. அப்ப இந்த தீவிலே தொடர்ச்சியாக இந்த காணாமல் ஆக்கப்படுதல் என்பது நிகழக்கூடாது. காணாமல் போகவில்லை அவர்கள். சில பேர் சொல்கிறார்கள் காணாமல் போனவர்கள். காணாமல் போகவில்லை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். அப்ப செம்மணிக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதி நிச்சயமாக கிடைக்க வேண்டும் நண்பர்களே. அது இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் கூட, இந்த அரசாங்கம் கூட காவல்துறை மற்றது புலனாய்வு தரப்பினர் வாயிலாக இவர்களை தொடர்ச்சியாக அச்சுறுத்துகிறார்கள். இதை பற்றி பேசுபவர்களுக்கு விசாரணை வருகிறது. உதாரணமாக குமணன் என்று சொல்லப்படுகின்ற பிரபல ஊடகவியலாளர் நண்பர் அவர்களை மிக அதிகமாக விசாரணைக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார் நண்பர்களே. இந்த விடயங்கள் தொடர்பில் அதிகமாக பேசப்பட வேண்டும். அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மிகவும் கவலையாக பேசுகிறார்கள். இந்த எங்களுடைய தீர்விலே, எங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பிலே இளைஞர் குழுமத்தினர், இளைஞர் குழாத்தினர் கவனமின்றி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் நண்பர்களே. அதற்கு பிரதான காரணமாக இந்த அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். அரசியலை எந்தவித சுயநலமும் இன்றி இவர்கள் செய்ய வேண்டும். இப்ப அவர்களுக்கு ஒரு பாராளுமன்ற சம்பளம் வருகிறது, அது வேறு விடயம். தெரிந்துதான் அரசியலுக்கு போகிறார்கள். அரசியலிலே வருமானம் இல்லை என்று தெரிந்துதான் அரசியலுக்கு போகிறார்கள். யாருமே வாசல்ல வெத்தில வச்சு எந்த அரசியல்வாதியும் கூப்பிடல. போன பிறகு அப்படி திருடுவது, கொமிஸ் வேண்டுவது, பார் பெர்மிட் எடுப்பது, இந்த விடயங்கள் எல்லாம் மிக ஒவ்வாத விடயங்கள். தமிழ் பரப்பிலே பல்வேறுபட்டவர்கள் தொடர்பிலே பகிரங்கமாக பேசப்படவில்லை. பேசப்பட்டால் பலருடைய தோல் உரியும். முடிந்தது முடிந்தவையாக இருக்கலாம். இனி வரும் காலங்களில் இப்போது காலையில் கூட பார்க்கலாம், அந்த செய்திகள் பரவலாக வருகிறது. இப்பொழுது ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் மீது பல மில்லியன் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அப்ப இப்படியான விவகாரங்கள் இருக்கின்ற போது நண்பர்களே, இந்த விடயங்கள் தொடர்பில் மிக கவனமாக இருக்க வேண்டும். காணாமல் போனோர் தொடர்பிலே, இந்த விடயங்கள் தொடர்பிலே நாங்கள் அதிகமாக பேச வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு தீர்வு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் நண்பர்களே. நாளைய நாளிலே இந்த போராட்டத்திற்கு அனைத்து சொந்தங்களும் தாங்கள் பங்களிப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இது தொடர்பிலே அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகளும் அப்பா அம்மா என்று சொல்லியெல்லாம் அழைக்கின்ற தருணங்களிலே சிலருடைய வீடுகளிலே அப்பா இல்லை. உதாரணமாக ஆனந்த சுதாகரனின் மகள், அந்த பிள்ளை, அந்த மகன், அந்த பிள்ளை தன்னுடைய மனைவியின் இறந்த வீட்டிற்கு வருகின்ற பொழுது நல்லாட்சி அரசாங்கம் இருந்தது. அப்பொழுது ரணில் பிரதமராக இருந்தார். அந்த குழந்தை அழைத்தது, அப்பா என்னோடு வாருங்கள், அப்பா எங்கள் வீட்டிலே இருங்கள் என்று சொல்லி. ஆனால் அந்த தருணம் நண்பர்களே, ஆனந்த சுதாகரன் விவகாரத்தில் கூட இந்த அரசாங்கம் இந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எந்த அரசாங்கம் என்று சொன்னால் அந்த காலத்திலே ஆட்சியில் இருந்த நல்லாட்சி அரசாங்கம், மைத்திரி ரணில் தேனிலவு கொண்டாடிய அரசாங்கம் சஜித் அப்பொழுது இருந்தார் அந்த அரசாங்கத்திலே. சஜித்துக்கு கூட இந்த விவகாரங்கள் தொடர்பிலே பேசுவதற்கு அருகதை நண்பர்களே. இளைஞர்கள் இந்த காலங்களிலே சாத்வீக போராட்டங்களுக்கு களமிறங்க வேண்டும். சாத்வீக போராட்டங்களுக்கு களமிறங்குவதை எவரும் தட்டி கேட்க முடியாது. அதாவது அமைதியாக ஒன்று கூடுவதற்கும் அமைதியாக கருத்து தெரிவிப்பதற்கும் அனைவருக்கும் உரிமை உண்டு. இந்த நாட்டிலே 14ஆம் சரத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வீதியை இந்த போலீசார் வழக்கு போடும் போது சொல்வார்கள், அந்த பொதுமக்களுக்கு இடையூறு என்று சொல்லி. போராட்டம் செய்வதே பொதுமக்கள் தான், போராட்டம் நீதி கேட்பதே பொதுமக்கள் தான். அப்ப அவர்கள் போடுகின்ற வழக்கு மிக கவனம் கொள்ள வேண்டும். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறார்கள் என்ற அடிப்படையில் தான் நீதிமன்றத்திலே கேட்பார்கள் தடை. அப்ப மிக கவனமாக நீங்கள் சொல்ல வேண்டும், நாங்கள் பொதுமக்களுக்கு ஆதரவாக பொதுமக்களுக்கு இடையூறு இன்றி செயற்படுகிறோம் என்று சொல்லி எந்த இளைஞர்களையும் கைது செய்ய முடியாது. அமைதியாக சாத்வீகமான முறையிலே பல்வேறுபட்ட இடங்களிலும் ஆலயங்களுக்கு முன்பாக சில இடங்களிலே வீதி ஓரமாக சத்தியாகிரக போராட்டம், மனித சங்கிலி போராட்டங்களை செய்கின்ற பொழுது எந்த ஒரு இடையினையும் ஏற்படுத்த முடியாது. இப்படியான போராட்டங்கள் நண்பர்களே அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என்ற விடயத்தை கூறி நண்பர்களே, நாங்களும் மீதி இருள் தான் கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், நாளை நம்மை ஏந்திக் கொள்ளும் நமக்கான நாள் வரும் என்று நம்பிக்கொண்டு நாங்கள் விடைபெறுவோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் நண்பன் செந்தூரன். நன்றி, வணக்கம்.